ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போகிறேன்னு பார்க்குறீங்களா? Maarkali மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சிங்க. அதனால் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் தீர்ந்துடுச்சு. சரி ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், வாங்கி தரேன்னு சொன்னார். அங்கே தாங்க போயிட்டுருக்கோம். பூவு, கொஞ்சம் சாமிக்கு தேவையான திங்ஸு, கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க இருந்தது. பூவெல்லாம் வாங்கிட்டு சரி அப்படி உருளி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. அதனால் அந்த உருளி கடைக்காக போயிட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க இருந்தது. அதனால் சரின்ட்டு கொஞ்சம் மீடியம் சைஸில் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து சரி வைக்கணும், Maarkali மாதம்னா நமக்கு எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு மாதம் இல்லைங்களா? ஸோ அந்த நாளில் நமக்கு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால உருளியெல்லாம் வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு முதல்ல டூஸ்டே தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். சரி ஆரம்பித்து தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். சிறப்பாக முடிஞ்சதுங்க. வாங்கிட்டு வந்து வச்சியாச்சு. அது வந்து Maarkali மாதம் ஃபுல்லாக இது வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். போகிற இடத்துல அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் வளையலெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே வாங்கிட்டு பூவு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த பூவெல்லாம் வந்துட்டு நான் சரி இதெல்லாம் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கினேன், இதெல்லாம் நம்ம வைக்கலாம் சாமிக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா Maarkali மாதம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாமியெல்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு அதாவது மார்கழி பிறந்தா தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த அந்த டைம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தெய்வங்கள் எல்லாம் வந்து பூமிக்கு வரக்கூடிய அந்த நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம மார்னிங்கில் எழுந்திரிச்சு கோலம் போட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டு சாமி கும்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஆக்சிஜன் வந்து நிறைய இருக்கும். அதனால் நமக்கு வந்து ரொம்ப நல்லதும் கூட சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்மீக விதத்தில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டு நம்ம இந்த டைமில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சி சாமி கும்பிட்டு வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கேட்டது கொடுப்பாரு கடவுள். ஏன்னா நமக்கு வந்துட்டு அவராக வந்து வீடு தேடி வர்ற அந்த டைம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா அந்த Maarkali மாதம்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் 4:30 நான் கொஞ்சம் விடிய காலையில் எழுந்திரிச்சி தண்ணி தெளித்து கோலம் போட்டு சும்மா மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்து கோலம் போட்டோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு வில்லேஜ் சைடு மாதிரி தான் போடணும் இல்லைங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணி சாமி கும்பிட்டாவே கண்டிப்பாக கடவுள் மனசார ஏற்றுப்பாங்க. அந்த மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்துட்டு நம்ம முடிஞ்சளவு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லாவே இருக்குது. நான் நிறைய டைம் பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சுருக்கேன். எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த நாள் பார்த்திங்கன்னா புத்துணர்ச்சியாக இருக்கும். ஏன்னா கடவுளே வந்துட்டு நமக்கு வரம் கொடுக்குற டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த Maarkali மாதம் தான். நீங்களும் என்ன வேணுமோ அதை கேட்டு பிரார்த்தனை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா இது நான் கண்குள்ளே பார்த்துருக்குறேன். நான் வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்துலலாம் வச்சு பார்த்துருக்குறேன், விளக்கெல்லாம் வச்சு பார்த்துருக்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நாள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஒரு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் என்ன ஒரு வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை கண்டிப்பாக அதை நினச்சிட்டு நீங்கள் விளக்கு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாரு கடவுள். ஏன்னா நமக்கு வந்து வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Maarkali மாதம் மட்டும்தான். அந்த Maarkali மாதத்தில் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக எல்லோரும் விளக்கு வச்சு சாமி கும்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு மனசார நானும் வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் வந்துட்டு குழந்தை வர வேணுமா, இல்லை ஏதாச்சும் வந்துட்டு உங்கள் ஏதாவது ஒரு ஜாப் விஷயம் அந்த மாதிரின்னா கண்டிப்பாக அந்த டைமில் கொடுப்பாரு. நீங்கள் கண்டிப்பாக விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். முருகன் இருக்க பயமேன். ஸோ thank you for வாட்சிங். நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது எனக்கு ஏதாவது நான் இதில் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் நீங்களும் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் சொல்லுங்கள். இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.
But
ஆறுபடை வீடமர்ந்த அருமுகனே எழுந்தருள்வாய்.